ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். இந்த மீன் குழம்பு வந்து இன்றைக்கி தக்காளிலாம் அரைச்சி அரைச்சி ஊற்றி தான் செய்ய போகிறோம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம்னு சொல்லிட்டு இப்போ வந்து இந்த மீன் குழம்பு செய்கிறதுக்கு நம்ம வந்து சங்கரா மீன் தான் எடுத்துருக்குறோம். சங்கரா மீன் இன்றைக்கி வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே கிடச்சிது. நல்லா க்ளீன் பண்ணியே வாங்கிட்டு வந்துட்டாங்க. இருந்தாலும் நம்ம வீட்டில் வந்து மஞ்சள் பொடி உப்புலாம் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ மீன் குழம்பு வைக்க செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு வந்து நான் கடலெண்ணெய் தான் எடுத்திருக்கேன். ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன் நான். அதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துருக்கேன். கடுகும் வெந்தயமும் நல்லா பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம சின்ன வெங்காயத்தை முழுசாக முழுசாக அப்படியே தட்டி தான் போட்டிருக்கோம், கட் பண்ணலாம் இல்லை. இந்த சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்குங்க. வெங்காயம் மட்டும் கொஞ்சம் நல்லா வதங்கணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து தட்டி வச்சுருக்கிற பூண்டு, கருவேப்பிலை இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் ஒன்று சேர நல்லா வதங்கி வரட்டும். இதுக்கிடையில் நம்ம வந்து ஒரு நாலு தக்காளி நல்லா மிக்சியில் போட்டு ஒன்றும் பாதியமாக அப்படியே கொஞ்சம் ரொம்ப நைஸாகவும் அரைக்காமல் ஜஸ்ட்டு வந்து கொஞ்சம் பல்ஸில் வச்சு ஒரு ரெண்டு மூணு தடவை திருப்பி எடுத்திருக்கேன். நைஸாக அரைச்சிடாதீங்க, இந்த அளவுக்கு போதும். இப்போ நம்ம தக்காளியும் சேர்த்து நல்லா வ வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கணும், அப்போ தான் மீன் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். எப்போவுமே இந்த வெங்காயம், தக்காளி, பூண்டு இது வதங்குறதுல தான் மீன் குழம்பு டேஸ்ட்டே இருக்குது. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்க்குறோம். மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம குழம்புக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ எவ்வளோ மீன் சேர்க்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மிளகா பொடி சேர்த்துங்க. மிளகாத்தூள் வந்து நான் வந்து இப்போ ஒரு கிலோ சங்கரா மீன் அது, அதனால் நான் வந்து அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். குழம்பு மிளகாய் தூள் தான் இதை நான் ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன். இந்த குழம்பு மிளகாய் தூள் சேர்த்து நீங்கள் நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு கிளறி விட்டுக்குங்க. இப்போ பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கிற புளியை சேர்த்துக்கலாம். ஒரு மூணு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு நான் புளியை வந்து ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கிறேன். ஏன்னா ஒரு கிலோ மீன் இது, அதனால் நான் கொஞ்சம் அதிகமாகவே புளி சேர்த்துருக்கேன். இப்போ குழம்புக்கு தேவையான தண்ணியும் சேர்த்துட்டு அப்புறம் உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்குங்க. கல் உப்பு சேர்த்திங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க, அதனால் கல் உப்பு சேர்த்துங்க. இந்த மாதிரி குழம்புலாம் வைக்கும்போது அது கொஞ்சம் டேஸ்ட்டு இன்னும் கொஞ்சம் தூக்கி கொடுக்கும்.
இந்த மாதிரி குழம்பு வந்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதிக்கணும் குழம்பு. குழம்பு கொதித்து நல்லா ஓரளவுக்கு பாதியாக சு சுண்டி வந்ததுக்கப்புறமா தான் நம்ம மீன் சேர்க்கணும். குழம்பு நல்லா கொதிக்கணும். அந்த டைமில் தான் மீன் சேர்க்கணும். சிம்மில் வச்சுட்டு மீன் சேர்க்காதீங்க. இந்த மாதிரி நல்லா கொதிக்கும் போது எல்லா மீனையும் நம்ம சேர்த்துக்கலாம். இது சங்கரா மீன், பெரிய பெரிய மீன். அதனால் இது கரைய அவ்வளோ சீக்கிரம் கரையாது. இருந்தாலும் வந்து ஜென்டலாக கி கிண்டி விட்டுட்டு ஒரு மூ ரெண்டு நிமிஷம் இல்லைன்னா மூணு நிமிஷம் கொஞ்சம் ஹையில் வச்சிங்க. ஃப்ளேமை வந்து கொஞ்சம் ஹையில் வச்சுருங்க மூடி போட்டுட்டு. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இந்த அளவுக்கு நல்லா கொதித்ததுக்கப்புறமா நீங்கள் திரும்பவும் சிம்மில் வச்சுக்கலாம். பாருங்கள், இது சங்கரா மீனுன்றதுனால உங்களுக்கு பாருங்கள், நான் நல்லா உடையாமல் அப்படியே இருக்குது பாருங்கள் மீன். அவ்வளோ சீக்கிரம் இது கரையாது இந்த மீனை. ரொம்ப போட்டு கரண்டி போட்டு கிண்டக்கூடாது. ரொம்ப ஜென்டிலாக அப்படியே சும்மா லைட்டாக அப்படி ப பரட்டி விடுங்க. இதுக்கப்புறம் நீங்கள் வந்து சிம்மில் தான் வைக்கணும். சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் இல்லை எட்டு நிமிஷம் அந்த அளவுக்கு நீங்கள் சிம்மில் வச்சிங்கன்னா தான் அந்த மீன் குழம்போட ஃப்ளேவர் நல்லா வரும் உங்களுக்கு. பாருங்கள், சூப்பராக இருக்குது. இவ்வளோ கொதிச்சு கொதிக்க வச்சுருக்கோம். ஆனால் மீன் வந்து அப்படியே தான் இருக்குது பாருங்கள். மீன் இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணுங்கள். இந்த மீன் குழம்பு நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.